வணக்கம் தோழர்களே. கருட புராணம் பாகம் 9. பிரேத ஜென்மம் விளைவிக்கும் துன்பம். கருடன் கேசவனை தொழுது, சுவாமி, பாவங்களில் எத்தகை பாவத்தை செய்தவன் பிரேத ஜென்மத்தை அடைகிறான்? அந்த பிரேத ஜென்மத்திலிருந்து எப்படி நீங்குகிறான்? அந்த பிரேத ஜென்மத்தோடு உலகில் சஞ்சரிப்பது உண்டா? அல்லது யமனுடைய காலடியிலே கிடப்பேனா? இவற்றையெல்லாம் அடியேனுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று வேண்ட திருமால் கருடனை நோக்கி கூறலானார். வைணவதேயனே, பிறருடைய பொருளையும் மனைவியையும் அபகரிப்பவன் எவனோ அவனே இறந்த பிறகு வேறு சரீரத்தை அடையாமல் காற்று ரூபமாக பிரேத ஜென்மமடைந்து பசிதாகத்தோடு வருந்தி யமனுடைய காவலையும் நீங்கி எங்கும் திரிவான். யார் ஒருவன் இறந்தவர்களின் பொருள்களை அபகரித்துக் கொள்பவன் தீவாய் நரகங்களை எல்லாம் அனுபவிப்பான். மோசம் செய்து அபகரிக்கும் பாவியினும் கொடும் பாவி ஒருவனும் இருக்க மாட்டான். பிரேத ரூபத்தில் யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டான். பித்ருகளின் தினத்தில் பிதுர்களை வீட்டுக்குள்ளே போக விடாமல் தடுத்து துரத்துவான். அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எதையும் அனுபவிக்க விட மாட்டான். தன் புத்திரன் முதலியோருக்கு சந்ததி உண்டாகாமல் வம்சம் நாசமடையும்படி செய்வான். அவர்களுக்கு பல துன்பங்களை உண்டாக்கி வருத்தப்படுவான் என்று கூறி அருளினார். அப்போது பறவை வேந்தன் பெருமாளை நோக்கி, ஆதிமூர்த்தி, பிரேத ஜென்மமடைந்தவர் வேறு என்ன செய்வான்? எவ்விதமான தோற்றமளிப்பான்? பிரேத ஜென்மம் அடைந்திருக்கிறான் என்பதை எப்படி அறிய முடியும்? இவற்றை தயவு செய்து கூறி அருள வேண்டும் என்று வேண்ட ஸ்ரீமன் நாராயணன் கூறுகிறார். வைனதேயா, பிரேத ஜென்மம் அடைந்தவன் தான் சார்ந்த குலத்தையே அதிகப்படிப்பான். தர்மங்கள் தானங்கள் செய்பவருக்கும் ஹரிநம சங்கீர்த்தனம் செய்பவர்களுக்கும் திருவனபத்திரி முதலிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை மோட்ச யாத்திரம் முதலியவற்றை செய்பவர்களுக்கும் பிரேத ஜென்மம் அடைந்தவனால் ஒரு துன்பமும் நேராது. நற்கர்மம் எதையும் செய்யாதவனுக்கும் பாகவதரை நிந்திப்பவனுக்கும் தெய்வ பக்தி இல்லாதவனுக்கும் புலால் உண்பவனுக்கும் மது அருந்துபவனுக்கும் பொய் சொல்பவனுக்கும் பிரேத ஜென்மம் அடைந்தவனால் அதிக துன்பங்கள் உண்டாகும். பாவங்களையே செய்வதும் குழந்தைகள் பிறந்து பிறந்து இறப்பதற்கும் தச்சத்தாரோடு ஒற்றுமை இல்லாமல் மனம் வேறுபட்டு வாழ்வதற்கும் பசுக்களை போஷிக்க முடியாமற் போவதற்கும் ஹரிபக்தி செய்ய முடியாமல் வாழ்நாள் வீணாவதற்கும் ஜெய ஓமங்களை செய்ய முடியாமல் போவதற்கும் தந்தை தாயாரை இகழ்வதற்கும் அயலாரை கொல்ல முயற்சிப்பதற்கும் இழிந்தோர் செய்யும் தொழிலை செய்து பிழைக்க நேரிடுவதற்கும் அதர்மங்களையே எண்ணுதலும் பிதுர்கர்மங்களை விக்கினத்தால் தடைபட்டு குறைபட்டு போதலும் புத்திரன் பகைவனைப் போலே தூசிப்பதற்கும் மனைவியுடன் சேர்ந்து வாழ முடியாமல் நெடுநாட்கள் பிரிந்து வாழ்வதற்கும் இவைகளெல்லாம் பிரேத ஜென்மத்தை அடைந்தவனாலேயே தோன்றுவனவாகும். கருடா, யாருக்கு பிரேத ஜென்ம தோஷம் தோன்றிருக்கிறதோ துக்கமும் துன்பமும் சூழ்ந்து கொண்டே இருக்கும். பிரேத ஜென்மத்தை அடைந்தவன் பயங்கரமான முகத்தோடும் வாள் போன்ற பற்களோடும் தன் குடும்பத்தாரின் கனவில் தோன்றி ஐயோ என்னை காப்பாற்றுவோர் யாருமில்லையா என்று பசிதாகத்தோடு வருந்துவான். என் பிரேத ஜென்மம் நீங்கவில்லையே என்று கதறுவான் என்று திருமால் கூறினார்.